அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். தும்மலோடு ஆரம்பிக்கிறோம். நல்ல விஷயம் பேசும்பொழுது தும்மல் வந்துச்சுன்னா உடனே நல்லது. இந்த வசியத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மயான காளியினுடைய kalachakkram வாயிலாக பல்வேறு தகவல்கள், அதாவது அரிய தகவல்களை நம்ம வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கும் இந்த வசியத்தில் ஒரு அரிய தகவல், நிறையா முயற்சிகள் பண்ணி, நிறைய பேரை சந்தித்து, நிறைய பூஜைகள் பண்ணி, நிறைய கோயிலுக்கு போய் அங்க பிரதேசனம் பண்ணி, அதை செஞ்சு இதை செஞ்சு, மாவிளக்கு போட்டு பொங்க வச்சு கெடா வெட்டி பலிதம் இல்லைங்கிறவங்க இதை முயற்சி பண்ணலாம். அதாவது இருக்கிற மரங்களிலே இருக்கிற தாவரங்களிலே பூக்காத மரம் காய்க்காத மரம்னு ஒன்று இருக்குது. பூக்காத மரம் காய்க்காத மரம்னு ஒன்று இருக்குது. அந்த மரத்தினுடைய பேர் கிழுவ மரம்னு பேர். கிழுவ மரம் நிறைய வேலிகளில் வைப்பாங்க. வேலி மாதிரி வச்சு அதில் பறிச்செல்லாம் வச்சு கட்டுவாங்க. அதுமாதிரி வயல்வெளிகளெல்லாம் அது மாதிரி அந்த தோட்டத்தை சுற்றி அந்த இது வைக்கிறது. அது வேலிகளுக்காக பயன்படுத்துறது. அதில் முள் இருக்கும். அப்பேற்பட்ட மரம் என்னை காய்க்க வைக்கவும் பூக்க வைக்கவும் யார் ஒருத்தர் முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி கடனாகவும் அவங்களுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுறதுக்காகவும் எனக்கு வரம் கொடுமா அப்படின்னு சொல்லி வரம் வாங்கி வந்த ஒரு அற்புதமான மூலிகை அது. தாவர இனத்தை சேர்ந்தது. அப்பேற்பட்ட மரத்துக்கிட்ட ஆணோட ஃபோட்டோ பெண்ணோட ஃபோட்டோ ஒரு செப்பு தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், தாயார் பேர், ராசி நட்சத்திரம், குலதெய்வமெல்லாம் எழுதி வியாழக்கிழமை காலை நேரம் அந்த மரத்தினுடைய அடியில் ஆழமாக குழி நோண்டி இந்த ஃபோட்டோ வச்சு அது மேலே தகடு வச்சு கொஞ்சம் போல் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தேன், பசும்பாலை காய்ச்சி பனங்கருப்பட்டி போட்டு அதையும் அதில் ஊற்றி அதை மண்ணை போட்டு மூடிட்டு அந்த மரத்துக்கு கன்னி நூல் கட்டி, கன்னி நூலுன்னா மஞ்சள் கலர் நூல், தாழ நார்லையும் எடுக்கலாம், கத்தாழ செடியிலையும் எடுக்கலாம். அந்த மரத்துக்கு கன்னி நூல் கட்டி தேங்காய் பழம் ஊதுபத்தி இதெல்லாம் வச்சு நீ சீக்கிரமாக காய்க்கணும் பூக்கணும். எப்படி நீ சீக்கிரமாக காய்க்கணும் பூக்கணும் அப்படின்னு அங்கே வேண்டணும். அந்த மரத்துக்கிட்ட நின்று நீ சீக்கிரமாக காய்க்கணும் பூக்கணும்னு வேண்டணும். எத்தனை நாளைக்கு? ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணணும்.
அந்த மரத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சொல் கேட்கும். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நன்மாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார், நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். பசுமையினுடைய புரட்சி செய்தார், பசுமையில் புரட்சி செய்தார். இயற்கை சாகுபடி, இயற்கை வேளாண்மைக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருந்துச்சு. அந்த நம்மாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஊருக்கு போகிறார். அந்த ஊருக்கு போகும்பொழுது அங்கே உள்ளவங்க, ஐயா இந்த பலா மரம் வச்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது, இன்னமும் காய்க்க மாட்டேங்குது, இதை நாங்கள் வெட்டிடலான்னு இருக்கிறோன்னு சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், அவசரப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு. இது உண்மை. வலைதளங்களில் காணொலியில் அந்த தகவல் இருக்கு, அவரே பதிவிட்டிருக்காரு. சில மேடை சொற்பொழிவுகளில் மேடை பேச்சுகளில் அதை சொல்லியிருக்காரு. அந்த மரத்தை கட்டி அணைச்சி, ஐயா நீ இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க, உன்னை நிறைய தண்ணி ஊற்றி உரம் போட்டு பாதுகாத்து வளர்த்துருக்காங்க, அவங்களுக்கு ஏதேனும் கனிகளை குடியா, இல்லைன்னா உன்னை வெட்டிடுவாங்கன்னு அந்த மரத்தை கட்டி பிடிச்சி பேசினாராம். ஒரு வருடம் கழித்து திரும்ப அதே ஊருக்கு ஒரு வேலையாக பயணமாக போகிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா அந்த மாதிரி பலாப்பழம் இருக்குது எடுத்துகிட்டு போங்கன்னு. எதுன்னு கேட்கும்பொழுது, இந்த மாதிரி நீங்கள் அந்த மரத்தை கட்டி பிடிச்சி பேசுனீங்கன்னா அந்த மரத்துலேருந்து கிடைச்ச பலாப்பழம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நிறைய விஞ்ஞானங்களும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு செடிக்கிட்ட மியூசிக் வைக்கிறாங்க, ஒரு செடிக்கிட்ட மியூசிக் இல்லை. இந்த பாட்டு கேட்குற செடி ஈஸியாக பூக்கிறதாகவும் அந்த பாட்டு கேட்காத செடி பூக்கிறதுக்கு லேட்டாகிறதாகவும் விஞ்ஞானம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம பேசுகிறது நம்மளுடைய உணர்வுகளை தாவரங்கள் கேட்குது. இது நம்மாழ்வார் வந்து நிரூபிச்சிருக்கார். அப்போ நீங்கள் அந்த கிழுவ மரத்துக்கிட்ட ஆத்மார்த்தமாக உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வச்சு நீ பூக்கணும் காய்க்கணும்னு வேண்டும் பொழுது நம்மளை பூக்க வைக்க காய்க்க வைக்க நினைக்கிறான். ஆனால் நம்மளுடைய அடியில் ஏதோ செஞ்சுருக்கானே, இதை உடனே அவனுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு அந்த பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி, நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி தன்னுடைய வேறு வழியாக கீழே அனுப்பி இந்த வசிய வேலையை செய்கிறதா நிரூபிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? முதல்ல எப்படி நடக்குது பாருங்க, அந்த சம்பவம் எப்படி நடக்குது பாருங்க. நம்ம அந்த காலத்தில் கோயில் பெரிய அளவில் வளர்கிறதுக்கு முன்னாடி, ஆலயங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்கிறதுக்கு முன்னாடி பனைமரத்தை சாமியாக கும்பிட்டது உண்டு, புங்கா மரத்தை சாமியாக கும்பிட்டது உண்டு, கற்கள் அந்த கருங்கல்களை சாமியாக கும்பிட்டது உண்டு. பெரும்பாலும் மரங்கள், மரத்தடி கோவில் அதிகமாக இருந்துச்சு கிராம பகுதிகளில் அதிகமாக. வேப்ப மரத்தில் அம்பாள் இருப்பாள், பனைமரத்தில் முனி இருப்பார், சிலதில் கருப்பன் இருப்பார். இப்படி மரத்துகளை வழிபட்டாங்க. அதில் ஒரு துணியை கட்டி விட்டு எதிர்த்த மாதிரி சக்கரை பொங்கல் ஊதுபத்தி கடா வெட்டுறது, பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மரங்களை. அப்புறம் அதுக்கு நாளடைவில் அதெல்லாம் அப்புறப்படுத்தி ஆலயங்களாக மாறி மாறி இன்றைக்கி குடமுழுக்கு விழாவெல்லாம் நடந்து அங்கே இங்கே இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட பணிபுரிகிற பையனும் இப்போ தும்முனார் பார்த்தீங்களா, அதான் இது வந்து மிகப்பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள manthreegam மற்றும் தாந்திரீக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.